வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா குல்ஃபி தாங்க. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப குளு குளுன்னு ஒரு குல்ஃபி வந்து வீட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கனமான தவா எடுத்துக்கலாம். அதில் ஒரு லிட்டர் அளவுக்கு நான் பால் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. இந்த பால் நல்லா நம்ம பொங்கி வரட்டும். இங்கே பாருங்கள், பால் நல்லா பொங்கி வந்துடுச்சு. இதை சுற்றி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அதே சமயம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு ஏலக்காய், பத்து பாதாம், ஸோ ஸோ ஐந்து முந்திரி, ஒரு அஞ்சு இல்லை ஆறு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாதாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்த்து லைட்டாக ஒரு அரைச்சிக்கலாம். ரொம்ப அரைச்சிடாதீங்க, மாவு போல் கொஞ்சமாக வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ இங்கே பாருங்கள், பால் நல்லா அங்கே கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அங்கே பால் ஆடையெல்லாம் நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ மேலே இருக்கிறது எல்லாமே அப்படியே நம்ம மேலே தெரிகிற அந்த பால் ஆடை எல்லாமே நல்லா நம்ம எடுத்து விடலாம். ஸோ இதில் நம்ம இப்போது அரைச்சி வச்சுருந்த அந்த பாதாம், பிஸ்தா, ஏலக்காய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நீங்கள் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நார்மல் ஃப்ளேமே வச்சுடுங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அப்புறம் கீழே என்ன நல்லா அடி பிடிச்சிரும். ஒரு கால் கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ தான், ஆப்ஷன்ஸ் தான். ஸோ வேணாம், நீங்கள் வந்து இதை ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா பால் கொதிக்க வச்சாலே அது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ நல்லா கொஞ்சம் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும், நமக்கு வாசனையும் கொடுக்கும். ஸோ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ அப்படியே பாருங்கள், பால் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து அங்கே கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. கலரும் ஸோ கலரும் அங்கே நல்லா மாறும். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே இதை வந்து நம்ம பண்ணிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா மாறிடுச்சு. இப்போ இந்த பதத்துக்கு வந்து இருக்கணும். ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ரெடி ஆயிடுச்சு. சரி, அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆற வச்சிடலாம். ஸோ கண்டென்ஸ் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கோவா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து அந்த மலையோட டேஸ்ட் வந்து கொடுக்கும். அதுக்காக தான் வந்து கண்டென்ஸ் மில்க் இல்லைன்னா நீங்கள் வந்து கோவா வந்து ஆட் பண்ணிக்கலாம்.